கட்சியை அழிச்சவங்க, என் சங்கத்தை பேன் பண்ணவங்க, என் பொருளாதாரத்தை முடுக்கணவங்க, அந்த கட்சி அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கிறவன், இதுக்கப்புறம் ஆதரவு கொடுக்குறவன் எல்லாத்தையுமே ரிவெஞ்ச் எடுத்து பழி வாங்குவேன். ஒத்தவனை விட மாட்டேன் நான்.
ம்.
இதுதான் இந்த வீரலட்சுமியோட ஸ்டைலு. உன்னை போல சினிமா துறை சினிமால வந்து அவுத்து போட்டு ஆடி தேவைன்றப்ப வந்து தடவி கொடுத்து நக்கி பிடிக்கிற ஆளு கோட்டால இருக்கிறவன் கிடையாது. மூணாவது வந்து அந்த அம்மா எப்படி செத்தாங்க எப்படி போனாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ரெண்டாவது அந்த கட்சிக்கு நல்ல பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பணத்தை திருடி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு சிறைக்கு போன A one A two accused ஜெயில எடுத்தாவும் அவன் தன்மானத்துக்காக, தன் குடும்பத்துக்காக, தன் ரத்த சொந்தத்துக்காக தவறான பாதையில யாராவது என் தங்க அக்கா தங்கச்சியில தொட்டா அவன் தலையை வெட்டவன் அவன் கொலைகாரன் தான்.
அதனால
சவுக்கு சங்கர் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது.
ம்ஹும்.
அந்த ஆள் ஒரு தொட நடுங்கி. நான் சொல்றேன் பாருங்க, சவுக்கு சங்கர் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒரு வாயில ஏதாவது ஒண்ணு பேசுவான்.
இப்போ தமிழர் முன்னேற்ற படைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதுவும் பிளான் இருக்கா?
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா என்னுடைய களம் அதுல இருக்கும்.
ம்.
அந்த களத்துல தேர்தல் நேரத்துல இந்த veeralakshmi பங்கு பெரும் பங்கா இருக்கும்.
ம்ஹும்.
அதுல வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிற இடத்துல நான் அந்த veeralakshmi இருப்பேன்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அப்படி நடந்த ஏதாச்சும் ஒரு மோசமான சம்பவம்
அப்படி ஒரு பெண்ணை ஒரு போராட்டம் பண்றேன் அப்படின்னு அறிவிப்பு தான் அறி அறிவிப்பேன். சாதாரண ஒரு சின்ன போராட்டம் ஏதாவது இது இலங்கை கடற்படை வந்து தமிழக மீனவர்களை வந்து சுட்டு கொன்னுச்சு, எங்களுடைய படகுகள்லாம் வந்து சீஸ் பண்ணி தூக்கிட்டு போயிடுச்சு, இவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாம போயிடுச்சு. அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவோம்? போ என்ன கேட்போம், உதவி கேட்போம், வேற என்ன பண்ணுவோம்?
ஒரு தமிழச்சி உதவி கேட்போமா?
ம்.
நான் என்ன பண்ணுவேன்? சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சு, நம் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ற கோரிக்கையை வச்சு நான் வந்து போராட்டத்தை வலியுறுத்தி இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடுவேன்.
ம். ஓகே.
ஏன்னா அங்க நீ சுட்டுட்ட, நீ அடிச்சு கைய கால உடைச்சா கூட உயிர் இருக்கு.
ம். இந்த மாதிரி எத்தனை போராட்டம் பண்ணிருக்கீங்க?
இது போல வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் பண்ணி எல்லா சில இலங்கை தூதர் நிறைய போராட்டம்னா அங்கங்க பண்ணுவான்.
எந்த ச- எந்த இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டீங்க?
இலங்கை தூதரகம் மட்டும் இது போல நூற்றுக்கும் மேற்பட்ட அங்கங்க எல்லா பிரச்சனை, அடிப்படை உரிமைகளுக்கு, மண் சார்ந்த பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை, சாதி மதத்துக்கு எதிரா, வன்முறைக்கு இது மதத்துக்கு எதிரா, லஞ்சத்துக்கு எதிரா, பெண்கள் பாதுகாப்பு குறித்து எல்லாத்துக்குமே நான் கனிம வள கொள்ளையை எதிர்த்து எல்லாத்துக்குமே இந்த veeralakshmi போராட்டம் பண்ணுவேன்.
ம். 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 ம்.
ஆஹ் ஜெயலலிதா கவர்மெண்ட் என்னை நூற்றுக்கும் மேற்பட்ட கைது பண்ணி உள்ள வைப்பாங்க.
ம்.
வீட்டு சிறையில ஒரு நூறு வாட்டி வச்சிருப்பாங்க. இது போல ஒரு பொண்ணை வந்து அடக்குனாங்கன்னா யாவனா அரசியலுக்கு வருவாளா சொல்லுங்கண்ணா?
ம்.
நீங்க வருவீங்களா? ஒரு ஆண்மகன் நீங்க வருவாங்க யோசிப்பீங்க. இப்படி போட்டு ஒடுக்குறாங்களே, வழக்குகள் வேற.
ம். ம்.
நான் பணமே இருக்காது, பெட்ரோலே இருக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
அந்த சூழ்நிலையில நீதிமன்றத்துக்கு வரலன்னா வாரண்ட் போட்டுறேன், ரிமாண்ட் பண்ருவோம் அப்படின்னு என்ன அச்சுறுத்துவாங்க.
ம்.
அப்ப எப்படி இருக்கும் சொல்லுங்க? எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கிறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நான் வாடகை இருப்பேன் பாருங்க.
ம்.
இப்பதான் கொஞ்சம், ஏன்னா எனக்கு சொந்த வீடுலாம் இருக்கு, இருந்தாலும் வந்து ஆபீஸ் பக்கத்துல எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்றதுக்காக நான் தனியா ஒரு வீடு எடுத்து தங்கி என்னோட அலுவலகம் பக்கத்துலயே இருப்பேன்.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, நான் போராட்டம் அறிவிச்ச உடனே பூந்தமல்லி சர்க்கிள்ல இருக்கக்கூடிய அந்த உதவி ஆணையர் அவர் என்ன பண்ணுவாருங்க, நாங்க வாடகை இருக்கிற அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட வந்து, அந்த அம்மாக்கு ஏம்மா வீடு கொடுத்தீங்க, அவங்க விடுதலை புலிகளுக்கு வந்து ஆதரவான கட்சியாச்சே, அவங்க ஏதாவது குண்டு வச்சுட்டாங்கன்னா, குண்டு வச்சு எங்கன்னா யாருன்னா உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா அவங்கள வந்து உங்களை தானே ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்படித்தானே ஒருத்தவங்க உள்ள பாருங்க நிறைய பேர்லாம் சிறையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அச்சுறுத்துவாங்க.
ம். ம்.
குண்டு வைக்கிறாளா நானு?
<laughs> ஆனா உங்களை நீங்க
விடுதலை புலிகளுக்கு ஆதரவா செயல்படுறோம் அப்படின்னா பிரபாகரன் அவர்களை வந்து தமிழ் இனத்தின் தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர் ஆதரவு, அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு அவர் அவருடைய புகைப்படத்தை வந்து நான் பயன்படுத்தினா நாங்க குண்டு வைப்போம் அர்த்தமா?
ம். அந்த
அப்படிலாம் போன அதிமுக கவர்மெண்ட்ல இருக்கிற காவல்துறை எங்களை பேசுச்சு.
ஓ
ஒரு சில காவல்துறை தான் சொல்றேன், ஒட்டுமொத்தமா எல்லா காவல்துறையும் சொல்ல, எல்லாருமே வந்து அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு சில காவல்துறை அந்த மாதிரி என்னை ஒடுக்குனாங்க. யார் சொல்லி? மன்னார்குடி மன்னார்குடி குடும்பம் சொல்லி.
ஓ அவங்கதான், இதுக்கும் இவங்களுக்கும் கூட சம்மந்தம் கிடையாது.
ஆமா,
ஆ.
ஆஹா, டைரக்டா ஜெயலலிதா அம்மா கூட வந்து ஏதோ நம்மள மாதிரி ஒரு பெண் போராடி இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சு வரா அப்படின்னு வளரணும்னு கூட நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம். ம்.
ஏன்னா சில நடிகர்கள் என்கிட்ட சொன்னாங்க, அந்த அம்மா கிட்ட நீ போய் நின்னு பேசுறதீன்னா உன்னை வேற லெவல்ல எங்கேயோ போய் நிறுத்திருப்பாங்கம்மா, ஓ நான் உன்னை அழிச்சதே வேற ஆளுமா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆஹ் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு ரெக்கார்ட் இருக்கு. ஆஹ் ஆந்திரால இருபத்தோரு தமிழர்களை சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டுல எந்த தலைவர்களும் போராட்டம் பண்ணல, அறிக்கை மட்டும்தான் விட்டாங்க.
ம். ஆமா.
இந்த veeralakshmi மட்டும்தான் வந்து போராட்டம் பண்ண, ஒட்டுமொத்தமா வந்து பப்ளிக்கும் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க.
ஆமா.
அப்ப ஆந்திரா பஸ் உடைக்கப்பட்டு அதுல பிபிடி ஆக்ட் போட்டாங்க என் மேல, என் மேலையும் என் கட்சி தொண்டர்கள் மேலேயும் போட்டாங்க.
ம். ம். ஓகே.
அப்போ நான் போ நான் ஒரு தலைவரை போய் அணுகிறேன், எங்க அண்ணன் பேர் சொல்ல விரும்பல, அண்ணன் இந்த மாதிரி நான் கட்சி ஆளுங்கெல்லாம் உள்ள தூக்கி வச்சுட்டாங்கண்ணே, இந்த மாதிரி வந்து நான் போ பார்க்க போறேன், சிறைக்கு பார்க்க போறேன், என்னை வழியிலே ரவுண்ட் அப் பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்கண்ணா, என்னென்ன இந்த மாதிரிலாம் பண்றாங்களேண்ணா அப்படின்னு கேக்குறப்ப அவர் உடனே அடிஷனல் கமிஷனருக்கு போனை போடுறாரு.
ம். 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 ம்.
போனை போடுறப்ப அடிஷனல் கமிஷனர் சொல்றாரு, ரெக்கார்டு லவுட் ஸ்பீக்கர்ல பேசுறாங்க.
ஆ.
அப்ப அடிஷனல் கமிஷனர் சொல்றாரு, அவர் பேர் சொல்ல விரும்பல, ஆஹ் இல்ல இல்ல veeralakshmi தூக்க சொல்லிட்டாங்க.
ம். ஓ!
யார் என்ன அதுக்கு எங்க அண்ணன் ஒருத்தர் கேக்குறாரு, என்னண்ணே வளர்ற பொண்ணு எங்க பொண்ணு துணிச்சலா நாங்கெல்லாம் வந்து போராட நினைக்கிறப்ப பட்டுன்னு இறங்கி போராட்டம் பண்ண அடிக்குது, இப்பதான் வந்து தமிழர்களுக்கு எதனா ஒண்ணுன்னா வந்து இன்னைக்கு இறங்கி செய்யறதுக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெண் ஆண் ஆணுக்கு நிகரா ஒரு ஆண் புலி போல வந்து இறங்கி நின்று செய்யுதுன்னு எங்க அண்ணன் என்ன சொல்றாரு.
எதனால? ஆ. ம். ம். ம்.
அப்ப அந்த அடிஷனல் நம்ம எனக்கும் தெரியுதுதான் பண்றது நியாயம்தான், ஆனா சின்னம்மா சொல்லிட்டாங்களே அந்த பொண்ணை தூக்க சொல்லிட்டு.
ஓ! அப்பயே அவங்க சின்னம்மாவா?
அப்பயே ஒரு அடிஷனல் கமிஷனர் சின்னம்மா சொல்லி என்னை தூக்க சொன்னாங்கன்னு சொன்னாரு.
ஓ! Loud speaker.
இது சத்தியம் இது.
ஓகே.
அப்போ நான் வளரக்கூடாதுன்னு மன்னார்குடி ஃபேமிலி அப்பயே வந்து நினைச்சிருக்கிறாங்க.
ஆனா அவங்க அவ்வளோ உசரத்துல இருக்காங்க. நீங்க இப்பதான் கீழ இருந்து மேல வந்துகிட்டு இருக்கீங்க. உங்கள நசுக்கிறதுக்கு என்ன?
ஏங்க நான் அதாவது யாருமே வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்போ எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
எப்படி சொல்றது, எங்க ஐயா கூட தான் சொக்க தங்கம்.
ம்
யாரு? எங்க ஐயா வைகோ அவர்கள் வந்து சொக்க தங்கம்.
ம்
சொக்க தங்கம் புழக்கத்துக்கு வருமா?
வராது, டிசைன் ஆகி தான் வரும்.
ஏன்
ஏன்னா அதை அப்படியே யாரும் விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
ஆ
அப்ப நேர்மையா இந்த அரசியல்ல நேர்மையா எளிமையா கக்கன் காமராஜர் போன்று வாழ்ந்தா எங்க ஐயா போலதான் இருக்க முடியும். ஏன்னா நான் ஐயாவை பார்த்து வளர்ந்தவன், காமராஜருடைய வரலாறை படிச்சு வளர்ந்தவன், கக்கன் ஐயாவுடைய வரலாறை படிச்சு வளர்ந்தவன், பெரியார் ஐயாவுடைய, அண்ணாதுரை ஐயாவுடைய, கலைஞர் ஐயாவுடைய, தோழர் ஜீவா அவர்களுடைய, சத்தியமூர்த்தி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் நான் படிச்சு சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ போற தலைவர்கள் எல்லாமே புரட்சியாளர்கள் எல்லாம் நேசிச்சு வளர்ந்தவன் நான்.
ம் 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 ம்
எங்க அண்ணன் பிரபாகரன் அவர்களை வந்து நெஞ்சில வச்சு நாங்க ஏந்தி நாங்க வந்து செயல்படுறோம். அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு எளிமையா தான் நாங்க வாழ்வோம்.
ம்
என் கட்சியில இருக்கிற தொண்டை எனக்கு வசதியா பணக்காரன் ஆகணும்.
ம்
என் கட்சியில இருக்கிற பொறுப்பாளர் அதானி அம்பானி போல ஆகணும்.
ஆனா நீங்க உங்களோட
அதுக்கு நான் பின் பின்பலமா நிப்பேன். ஆனா நான் என்னைக்குமே காமராஜர் போல வாழணும் தான் நான் நினைக்கிறேன்.
அதான் உங்க லைஃப்.
இன்னைக்கும் என்னை வந்து விசாரிச்சு பாருங்க நான் எப்படி வாழறேன்னு.
ம்
எளிமையா தான் வாழ, இப்படி இந்த அம்மா இப்படி எல்லாம் வாழறாங்களான்னு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்படிதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம பிறகுறப்போ எதுவும் எடுத்துட்டு வர்றது இல்லைன்னா, போறப்ப எதுவும் எடுத்துட்டு போறது இல்லைன்னா, இருக்கிறப்ப நம்ம மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சுட்டு மக்களுடைய உரிமையை பாதுகாத்து அந்த பேரு கிடைக்குது பாருங்க, அந்த பேரை எடுத்துட்டு போனா போதுமானது.
கரெக்ட்.
அது வரலாறு பேசும்.
ஆனா உங்களோட லைஃப் பூரா நல்லா பொலிட்டிக்கலாவே டிராவல் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு ஏதாச்சும் ஒரு பர்சனல் இஷ்யூவா வந்து ட்ராக் மாறிடுறீங்களே ஏன்? இப்ப கஸ்தூரிக்கும் நடிகை கஸ்தூரிக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது பர்சனல் லைஃப் கிடையாது.
ம்.
கஸ்தூரி பேசின பேச்சு என்ன பர்சனலா பேசினாங்க?
இல்ல ரெண்டு பேரும் இப்ப அடிச்சுக்கிறத பார்த்தா பர்சனலா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அவளை என்ன நான் நான்
இல்ல சண்டை அடிச்சுக்கிறது மீன் சண்டை ட்விட்டர்ல அந்த சோசியல் மீடியால சண்டை போடுறீங்களா?
என் ஸ்டேட்டஸ்க்கு அவளை பத்தி நான் பேசியிருக்க கூடாது.
ஆஹ் ஏன் எதனால பேசியிருக்க கூடாது?
என்னைய அவளை அவ அவ பேரை சொன்னாவே என்னுடைய தரத்தை நானே தாழ்த்திக்கிறா போல இருக்குது.
முதல்ல அக்கா நீங்க இதுக்கு மேல நான் பார்த்துருக்கேன், இப்ப அவன்றீங்க, என்னாச்சு, ஏன் மரியாதை குறையுது?
அப்படி அப்படி இல்லைன்னா இப்ப அண்ணன் அண்ணன் என்னோட வயதுல என் அண்ணன் தம்பின்னு கூப்பிடுறோம்.
ம் ம் ம்
அப்படி வந்து கஸ்தூரி வந்து என்னோட வயசுல பெரியவங்க.
ம்
அக்கான்னு சொல்றது தவறு இல்லையா? தப்பா?
தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு கிடையாது.
அக்கான்னு சொல்றது தப்பா? அதுக்கு அவங்க என்ன என்ன பேசுனாங்க தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே என்ன சொன்னாங்க?
அக்காவா?
ஆ.
எப்படி அக்கா? எங்க அப்பா வழி இல்லையா?
இப்படியேவா கேட்டாங்க?
இப்படி கேட்டாங்க. இதுக்கு என்ன மீனிங் தெரியுமா?
இது வந்து தப்பான மீனிங், ரொம்ப தப்பு.
அப்ப அப்ப நானும் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா இல்லாம வேற ஒரு ஒரு சாதாரண சாதாரண பெண், நானும் ஒரு நடிகையா இருந்தா அவளுக்கு என்ன அவன் டஃப் கொடுத்துருப்பேன் தெரியுமா பேச்சுலயே.
ம்
அவ வாழ்க்கையில அந்த மாதிரி வார்த்தையை கேட்டிருக்க மாட்டா. ஐயோ நம்ம தெரியாம பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா.
ம்
ஆனா என்னோட ஸ்டேட்டஸ்க்கு அவ பேசின பேச்சுக்கு நம்ம வந்து அப்படி பேச வேண்டிய நம்மளே நம்ம தரம் தாழ்த்திக்கிட்டா இருக்குது.
ம். ஆனா இதோட ஆரம்ப புள்ளி எங்க இருந்தது?
ரெண்டாவது நம்மளோட டைம் வந்து வேஸ்ட். ஆரம்ப புள்ளி என்னன்னா, அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மீடியால பேசுறப்ப உம் கோட்டால இருக்கிறவங்க கொலைக்காரங்க பசங்க தானே,
கோட்டானா எல்லாருமே தானே கோட்டால இருக்கா? இப்போ அவங்க கோட்டால இல்ல, இப்ப அந்த இதுவுமே வந்து கோட்டால அந்த டென் பர்சன்ட் கோட்டால வந்து இருக்குல்ல.
அவ இல்ல கோட்டால பதினாறு பர்சன்டேஜ் யாரு கொடுத்தா உனக்கு அந்த கோட்டால ஒரு பதினாறு பர்சன்ட்? எங்க தாத்தா முத்தையா முதலியார் குத்தாருடி உனக்கு கோட்டா கோட்டான்ற பேரே அவர் தான் கொண்டு வந்தாரு.
ம்
ஜியோவா இருந்தது நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல ஜியோவா இருந்தது இடஒதுக்கீடு. நைன்டீன் டுவெண்ட்டி செவன்ல சென்னை மாகாணத்துல மினிஸ்டரா இருக்கிறாரு, அமைச்சரா இருக்கிறாரு பிரிட்டிஷ் காலத்திலேயே.
ம்
அப்பவே வந்து எலெக்ஷன் இருந்துச்சு. இவங்களுக்குள்ளேயே வந்து நம்ம ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு நாலு ஸ்டேட் சேர்ந்தது ஒரு மாகாணம், சென்னை மாகாணம்.
ம்
அந்த சென்னை மாகாணத்துல வந்து சுப்பையா ஏ சுப்பையான்றவர் சுயேட்சையா தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுல எங்க தாத்தா முத்தையா முதலியார் தான் வந்து கோட்டான்ற பெயரே வச்சு பெரியாரால குடியரசு பத்திரிகையில அஹ் இடஒதுக்கீடு தந்தைன்னு பாராட்ட பெற்றவர் தான் எங்க முத்தையா முதலியார்.
ஓ,
நீ வந்து வரிஞ்சு கட்டின்னு பேசுற பாரு சமுதாயத்துக்கு, அந்த சமுதாயத்துக்கு பிச்சை போடுறது பதினாறு சதவீதம் எங்க தாத்தா தான்.
அப்புறம் அவங்களும் தானே அந்த கொலகார கூட்டம்.
அப்ப நாங்க பேசலாம்ல.
ம்
அப்ப நீ ஒட்டு மொத்தமா வந்து கோட்டால இருக்கிறவங்க கொலைக்காரனுங்கன்னா, கோட்டால இருக்கிறவங்க நாங்க எல்லாருமே கொலைக்காரனுங்க தான். எந்த வகையில கொலைக்காரனுங்க தெரியுமாண்ணா?
ம்
நம்ம குடும்பத்துல நீங்களும் கோட்டால தான் இருப்பீங்க. உங்க நம்ம குடும்பத்துல நம்ம அக்கா தங்கச்சி எவனா தப்பா பார்த்தாலும், தப்பா மேல கைய வச்சாலும், நம்ம அம்மாவை யாராவது மரியாதை குறைவா பார்த்தாலும், நம்ம ம நம்ம தமிழ் மண் உரிமையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் வேல் எடுத்து போர் வீரரா நிப்பானா நிப்பானுமா?
எல்லாருமே கோட்டா தான். கோவம் வரும், கோவம் வரும், கோவம் வரும்,
அக்கா தங்கச்சி தொட்டா தலையை வெட்டுவானா வெட்ட மாட்டானா?
கோவம் வரும், கோவம் வரும்.
இந்த மண்ணு பொண்ணு, இந்த மண்ணு பட்டு போச்சுன்னா பொண்ணாக்கிறதுக்கு ஏற்கலப்பி ஏந்துவானா ஏந்த மாட்டானா?
ம் ம்
அப்ப அவன் இந்த விஷயத்தெல்லாம் பண்றவன் கொலைக்காரனா? கொலைக்காரனாவே இருந்துட்டு போறோம், கொலைக்காரனாவே இருந்துட்டு போ.
ம்
கோட்டால இருக்கிறோம் கொலைக்காரனுங்க தான். எந்த வகையில கொலைக்காரனுங்க? உன்னை போல சினிமா துறை சினிமால வந்து அவுத்து போட்டு ஆடி தேவைன்றப்ப வந்து தடவி கொடுத்து நக்கி பிடிக்கிற ஆளு கோட்டால இருக்கிறவன் கிடையாது.
ம்.
அவன் தன்மானத்துக்காக, தன் குடும்பத்துக்காக, தன் ரத்த சொந்தத்துக்காக தவறான பாதையில யாராவது என் தங்க அக்கா தங்கச்சியில தொட்டா அவன் தலையை வெட்டுவான், அவன் கொலைகாரன் தான்.
நீங்க சொன்ன பார்வையில கொலகாரனுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கு, அவங்க சொன்ன பார்வையோட கொலகார அர்த்தம்
அதுதான் தெரியலையே.
ம் ம்
நம்ம பார்வை இதுதான். ஏன்னா கோட்டால இருக்கிற என் அண்ணன் தம்பிக்கு இப்படிதான் கொலை பண்ணுவான்.
ம்
என் அக்கா தங்கச்சி தொட்டா தலையை வெட்டுவான், அவன் கொலைகாரன் தான்.
ம்
என் அவன் தாயை யாராவது தவறா பார்த்தாலும் மரியாதை குறைதான் தலையை வெட்டுவான், கொலைகாரன் தான். தான் மண்ணுக்கு எதனா பிரச்சனைனா வேலேந்து போர் வீரனா நிப்பான், அவன் கொலைகாரன் தான். இந்த மண்ணு பட்டு போச்சுன்னா அதை வந்து பொண்ணாக்கிறதுக்கு ஏற்கலப்பை ஏந்து மாடா உழைப்பான், அவன் கொலைகாரன் தான். இதுதான் எங்களுடைய பார்வை, மக்களுடைய இதுதான் எங்களுடைய வாழ்க்கை நடைமுறை, இதுதான் எங்க வாழ்க்கை.
ம்
இதுலதான் கொலைகாரனா மாறுறான். நீ நீ கொலைகாரன் சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியல.
ஓகே, அது எந்த விதமான ஒரு
அப்ப உனக்கு இவளுக்கெல்லாம் வாய் கொழுப்பத்து போயிட்டு இவளுக்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சினிமால வாய்ப்பு கிடைக்கல, ஏதாவது ஒண்ணு பேசணும், அப்ப சாதி ரீதியா எதனா பேசணும், மத ரீதியா எதனா பேசணும், இன ரீதியா எதனா பேசணும்.
ம்
பேசினா தமிழ்நாட்டுல வெகுண்டு எழுந்து, ஏன்னா நம்மளுக்கு சூடு சொரணை இருக்குது, உப்பு போட்டு திங்கிறோம், நம்மளுக்குன்னு சொரணை இருக்குது.
ம்
தமிழனாவே வீரம்.
அதாவது அவங்க வெளிச்சத்துக்கு வர்றதுக்காக நம்மளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறாங்கன்றீங்களா?
ஆஹ் அப்ப இந்த மாதிரி எதனா பேசுனா நம்ம யாராவது வந்து ரிவெஞ்ச் எடுத்து நம்ம பேசுவோம், அப்ப பப்ளிசிட்டி ஆகலாம், விளம்பரம் ஆயிடும், எதனா டைரக்டர் ஏன்னா அவனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு போறா.
ம்.
இவளை பத்தி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது.
ஸோ இப்போ உங்களுக்குள்ள அந்த சண்டை முடிவடைஞ்சிருச்சு.
சண்டை முடியல. அவ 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 யாருன்னா அவகிட்ட போய் நான் சண்டை போடுறதுக்கு அவளை பத்தி ஏன்டா பேசணுமோன்னு இருக்குது எனக்கு கருமம்.
இல்ல ஏன் அந்த ஒரு ஃபீல் ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கணும்ல? அத ஏன் எந்த இடத்துல அதை உணர்ந்தீங்க?
இவங்க சினிமா நடிகைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே போதையிலே இருக்காங்கண்ணா, எல்லாருமே போதையில இருக்காங்க.
அவங்களுமா? ஓகே.
நான் வந்து அதை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் ஆதாரம் இல்லாம நான் பேசவே மாட்டேன்.
ஓகே.
இப்ப கூட பாடகி சுசித்ராவா, சுசித்ரா அந்த அம்மா என்ன சொல்லுது, ஆஹ் மீடியால அந்த மீடியாக்காரங்க பக்காவா வெளிப்படுத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஒருத்தவங்க வந்து ஆஹ் மதுவிலக்கு துறை, அதான் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை நினைக்கிறேன், அந்த டிபார்ட்மெண்ட், இந்த போதை பொருளை வந்து பிடிக்கிற டிபார்ட்மெண்ட் வந்து வெளிப்படுத்துறாங்க ஆடியோ மூலியமா.
ம். ம்.
எங்கேயாவது போதை பொருள் வச்சிருந்தாலோ, போதை பழக்கத்துக்கு உண்டானாலோ, கள்ளச்சாராயம் காசுனாலோ, இந்த பதுக்குனாலோ உடனடியா வந்து இந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உடனே தெரிவிங்கன்றாங்க. இப்ப தெரிவிங்கன்னு ஆடியோவா வந்து ஒரு ஏழு ஜிபி கிரேட்ல இருக்கிறவர் சொல்றாரு.
ம்.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, பாடகி சுசித்ரா வந்து ஒரு மீடியா முன்னாடி வீடியோவா புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
யார் யாரு? த்ரிஷா, விஜய் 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 தனுஷ், த்ரிஷா, விஜய் யேசுதாஸ், ஆண்ட்ரியா போன்ற நடிகர்களுக்கு அவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திக், இவங்க எல்லாருமே வந்து கொக்கேன், கஞ்சா இல்ல, சிகரெட் இல்ல, ஓட்கா இல்ல, அப்புறம் என்னமோ சரக்குலாம் இருக்கு பாருங்க, இந்த ஜின்னு இல்ல, ஜம், எதுவோ எதுவோ கர்மம் எதுவுமே கிடையாது.
த்ரிஷா, தனுஷ், விஜய் யேசுதாஸ், அவர் கார்த்திக், ஆ ஓகே. ஆமா.
ஆனா கொக்கேன்றது வந்து மிக கொடிய போதைப் பொருள். அது
ஓகே. மிக விலை உயர்ந்த போதை பொருளும் கூட.
விலை உயர்ந்த போதை பொருள். அது அதிக அளவு ஒரு நிறைய கிராமுக்கு மேல நம்ம சாப்பிட்டா உயிருக்கு ஆபத்து, ஆளே காலி அது.
ம் ம் ம்.
அப்படி நான் கூட சிறையில இருக்கிறப்போங்கன்னா இந்த கொக்கைன் வந்து ட்ரக்ஸை வந்து கடத்திக்கிட்டு வந்து மாட்டிக்கினாங்க.
ஓ ஆ ஆ ஓகே.
அந்த பெண்கள் வந்து எந்த பெண்கள்னா அவங்க வந்து ஆஸ்திரேலியான்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா நாட்டை சார்ந்த பெண்கள் வந்து கஸ்டம் ஆஹ் கடத்திட்டு வந்தாங்க, கஸ்டம்ஸ்ல மாட்டிக்கிட்டாங்க.
ம். ஓ, பெண்கள்லாம் கூட போதை பொருள் கடத்துறாங்களா?
அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்து எட்டு வருஷம் உள்ள.
அப்பா.
ஒரு சில கிராம்ஸ் தான் அது, நிறைய எல்லாம் லாட் லாட்லாம் கிடையாது, ஏதோ ஒரு கிராம்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
எனக்கு அவங்க உள்ள சொன்னதுதான் எனக்கு தெரியாது. எட்டு வருஷம் சிறைக்குள்ளேயே இருக்குதுங்க அந்த லேடிங்க. ஒரு நாலு பொம் பொம்பளை பசங்க, வயசு பசங்க, இளம் வயசுல இருக்கிற ஆஹ் ஆஸ்திரேலியா பொண்ணுங்க, நம்ம நாட்டு பொண்ணுங்க, ஆஸ்திரேலியா சேர்ந்தவங்க.
ஓகே. நம்ம ஊர் பசங்களா இல்லை ஆஸ்திரேலியா பசங்க? ஓகே.
எட்டு வருஷம் தண்டனையில புழல் சிறையில இருந்தாங்க. இப்ப விடுதலை ஆயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அப்ப இருக்கும்போது அவங்க அஞ்சு வருஷம் நாங்க போயிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்ப அப்படி இருக்கிறப்ப நடிகர் நடிகைகளுக்கு வந்து கொக்கைன் வந்து பயன்படுத்துறாங்கன்னு ஓப்பன் டாக்கு சொல்லிடுச்சு.
சப்ளை. ம். ஆ.
அப்ப நம்ம தமிழ்நாடு அரசு கீழே இயங்குகிற இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து உடனடியா போயிட்டு சுசித்ராவை தூக்கி விசாரிக்கணும். பர்சனலா அவங்க தானே சொன்னாங்க.
சுசித்ரா எதுக்கு தூக்கி விசாரிக்கணும்? எனக்கு புரியல.
இப்ப எங்க போதை பொருள் இல்ல இல்ல எங்க போதை நான் எங்க போதை பொருள் இருக்கோ, யார் பயன்படுத்துறாங்களோ, இது எங்க விக்கிறாங்கன்றது தகவல் கொடுங்கன்னு ஒரு நம்பரை வெளியிடுறீங்க.
நியாயமா யாரு பயன்படுத்தினாலும் அவங்க தான். ம்
நான் என்ன கேக்குறேன்னா, சினிமா துறையை சார்ந்த பிரபல நடிகர் நடிகைகள் வந்து இந்த கொக்கைன்ற போதைப் பொருளை வந்து பயன்படுத்துறாங்கன்னு வீடியோ வாயிலா ஒரு பாடகி சுசித்ரா வந்து எல்லாமே டீட்டெயிலா ஒரு மீடியா முன்னாடி சொல்லிட்டாங்க. அந்த மீடியாவும் வந்து தைரியமா பிளாஷ் பண்ணிட்டாங்க. நல்ல விஷயம்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு போதை விஷயம் வந்து பண்ணது பிரபல நடிகர்கள் பண்ணதை வந்து காவல்துறை பார்வைக்கு நாட்டு மக்கள் பார்வைக்கு பிளாஷ் பண்ணிட்டாங்க. அது சூப்பர். அது அப்ப உடனடியா என்ன பண்ணணும்னா அவங்கள கைது பண்ண சொல்லல, பர்சனலா கூட ஒரு காவல்துறை ஒரு பப்டியில போய், அம்மா நீங்க சொன்னது எந்த தேதியில எந்த இடத்துல இவங்க கொக்கைன் வந்து உபயோகப்படுத்துனாங்க, இவங்களுக்கு யார் அதை சப்ளை பண்ணாங்கன்னு அவங்கள புடிச்சு இவங்கள விட்டுறலாம்.
ம் ம்
அப்புறம் இவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லல, சொல்லியாச்சு.
அவங்க தான் சொல்லிட்டாங்க, அவங்க தான் சொல்லிட்டாங்களே, இவங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்ட்டாங்க.
சரி, அந்த நடிகருங்களை போய் புடிங்க, அந்த நடிகருங்களை தனுஷை புடிங்க, ஆண்ட்ரியாவை புடிங்க, த்ரிஷாவை புடிங்க.
ஆ ம் ம்
த்ரிஷா என்னமோ மன்சூர் அலிகான் சொன்னோன்னு ஐயோ என்னை பத்தி என் கற்பை பத்தி பேசிட்டாரே அப்படின்னு சொன்ன சொன்னுச்சு.
<laughs> ஆமா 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 ஆமா.
இது இது கொக்கைன் உபயோகப்படுத்திருக்குது, போங்க.
அது என்ன நமக்கு கன்ஃபார்ம் ஆள் இல்லைங்களா? இது வந்து சுசித்ராவோட ஒரு நினப்பு. அவங்க இந்த பொருள்லாம் வந்து யூஸ் பண்ணி
இல்ல இல்ல உண்மை. அப்ப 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 அவதூறு பரப்புனா அவங்க மேல வழக்கு போடுங்க.
அவங்க மேல அவங்க மேலே போட முடியாது.
அவங்கள முதல்ல விசாரிக்கணும் இல்லைன்னா விசாரிச்சாதானே தெரியும்.
ஆ விசாரிக்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது போதைப் பொருள் புழக்கத்துல இருக்கு சினிமா துறையில.
ம்.
அப்ப காவல்துறை வந்து பிரபல நடிகர்கள் கொக்கைன் வந்து உபயோகப்படுத்தினதை வந்து கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு அந்த விஷயம் வந்து நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா இளைஞர்கள் பயப்படுவாங்க.
நீங்க கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல போதைப் பொருள் கட்டுக்குள்ள வரும், அதை வந்து கட்டுப்படுத்தலாம்.
ஆ எனக்கு இன்னும் ஒரு சந்த- ஒரு சின்ன விஷயம் இதுல. இப்போ நீங்க இது வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இன்னமும் வந்து அவங்க மேபி அப்கிரேட் ஆயிருக்கலாம், அடுத்த ப்ராடக்ட்டுக்கு கூட அப்கிரேட் ஆயிருக்கலாம். ஆனா இப்போ ரீசெண்டாக நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு ஒரு தனியார் நாளிதழில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்க்கு பேர் போன ஒரு பத்திரிக்கை, நல்ல பேர் போன ஒரு பத்திரிக்கை, வீரப்பனாருக்கெல்லாம் வந்து பயங்கர நெருக்கமான ஒரு பத்திரிக்கை. அதுல இருக்கிற ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, சவுக்கண்ண எகன் அங்கே வரும் சவுக்கண்ண ஒரு சில அதிகாரிகளோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு வேளச்சேரியில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரூம் எடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு கொக்கைன்னு, அழகிகள், இன்னும் என்னென்ன சமாச்சாரங்கள் வேணுமோ அத்தனையும் சப்ளை பண்றதை ஓப்பனா சொல்லியிருக்காரு.
அது அவர் ரெக்கார்டிங்ல காமிக்கணும்ல.
ஆஹ் அவர் ஓப்பனா பேசியிருக்காரு. இப்ப சுசித்ரா எப்படி பேசுனாங்களோ, சுசித்ரா பேசுனாங்க இல்லைங்களா?
அததான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, சவுக்கு சங்கரை விடாதீங்கன்றேன். நான் என்னன்றேன்னா, சவுக்கு சங்கரை பின்னின்று இயக்குறவங்க யாரு? அந்த கொக்கேன்னு நீங்க சொல்ற அழகிகள் எக்ஸெட்ரா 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 இதெல்லாம் கொடுக்கறது சவுக்கு சங்கருக்கு யாரு? சவுக்கு சங்கர் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது.
ம்ஹும்.
அந்த ஆள் ஒரு தொட நடுங்கி. நான் சொல்றேன் பாருங்க, சவுக்கு சங்கர் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒரு வாயில ஏதாவது ஒண்ணு பேசுவான்.
ம்ஹும்.
இப்ப நம்ம ஒரு ரெண்டரை ஹவர் ஒரு டிவியை பாத்துட்டோம்னு வைங்க, ஒரு திரைப்படத்தை பாக்குறோம்னா அதுல நல்ல ஒரு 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 கதாபாத்திரத்துல ஒரு நல்ல டைலாக் வருதுன்னா நம்ம சிவாஜி கணேசன் டைலாக் பேசுவோம்ல, நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் நம்ம வேஷம் கட்டுவோம், நம்ம பேசுவோம், எல்லாம்.
நல்லா நிறைய பிடிச்சதுதான் நம்ம நிறைய பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அது போல வந்து அந்த ஆள் வந்து எதனா ஒண்ணு பாத்துட்டான்னா கரெக்டா பேசிடுறான்.
ம் ம்
அந்த டேலண்ட் அந்த ஆள்கிட்ட இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்கள், இந்த பணம், ப்ராப்பர்ட்டிஸ், நீங்க சொல்ற இந்த போதை சித்துக்கள், அது அது இது எல்லாமே வந்து இவனுக்கு பின்னாடி இருந்து குடுக்கறது யாரு?
ம் பின்னாடி இருந்து கொடுக்குறதுன்றது வேறக்கா. அது எங்க காசு இருந்தா நீங்க எங்க வேணாலும் வாங்கலாம்.
அதனால காசு இல்லைங்கண்ணா, காரே இல்லாம எனக்கு தெரியும் அவர் மீடியால வந்து பேசுறப்ப எப்படி வந்து பேசுவாருன்னு நான் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அவருக்கு ஆரம்ப கட்ட கட்டத்துல சமீபத்துல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி அவர்கிட்ட எந்த ஒரு காரும் கிடையாது.
ஆ
ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி கூட கிடையாது.
ம்
வாடகை காரோ ஓலா காரோ இதெல்லாம் வந்திருப்பாரு அவரு.
ம்
ஆனா இப்ப அவளுக்கு அவருக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நல்ல உயர்ந்த காரு எல்லாம் இப்ப அவர் பேர்ல இருக்கு, வாங்கியிருக்காருன்னா உங்களுக்கு பணம் எப்படி?
ஆமா.
நான் உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் என்ன இருக்கா? பூர்வீக சொத்து, மிட்டா மிராஸ் ஜமீன்தாரா?
இல்ல, இரு இருந்த வேலையுமே போயிருச்சு. அப்புறம் இங்க இது சொத்துக்கள் அதுவும் கிடையாது.
இல்ல ஜமீன்தாரா? அவங்க அப்பா ஜமீன்தாரா?
அதுவும் அப்படி இருந்தா ஏன் வேலைக்கு வர போறாரு?
மிட்டா மிராசா, பூர்வீக சொத்து என்ன ப்ராப்பர்ட்டிஸ் இப்ப சேல் வித்தாங்களா?
இல்ல இல்ல.
எதுக்குமே கஞ்சிக்கு சத் கஞ்சிக்கு வக்கு இல்ல.
ம் ம்
உனக்கு இனோவா காரு, உனக்கு பெரிய பெரிய காரு, உனக்கு பங்களா வாழ்க்கை, உன் ஆசை நாயகிக்கு வந்து பல கோடி ரூபாயில வந்து ப்ராப்பர்ட்டி, உன் பெத்த புள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை.
ம் ம் ம்
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அமலாக்கத்துறை அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவங்களுக்கு தேவைப்படுற, இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இந்த top builders, top business mans, அவங்களெல்லாம் வந்து ரெய்டு விட்டுருவோம். அதாவது அமலாக்கத்துறையே கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு வேட்டை நாய் மாதிரி அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த வேட்டை நாய்க்கு என்ன தேவையோ அதை இவங்க சப்ளை பண்றாங்க.
ஆனா இப்ப இவங்களுக்குன்னா இப்ப இவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்ச இயக்கங்களை இயக்கங்களை பாத்தீங்கன்னா இவங்க எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு ஆடை வந்து தயார் பண்ணிக்கிறாங்க பலி கொடுக்கறதுக்கு.
ஆ ம்
அது போலதான் இந்த மாலினி ஜெயச்சந்திரன் பிஜேபிக்கு ஒரு ஆடு.
ம்
அந்த லேடி, ஏன்னா அந்த லேடி அந்த அளவுக்கு சோர்ஸ் கிடையாது.
ஆனா இன்னமும் சேஃபா தானே இருக்காங்க. அந்த
சேஃபா இருக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் சேஃபா வச்சிருக்குது.
கவர்மெண்ட் சேஃபா வச்சிருக்கு. ஆ
நீ இந்த கவர்மெண்ட் இல்லைன்னா நீங்க பாருங்க, நான் இன்னைக்கு சொல்லிட்டு போறேன். நான் இன்னைக்கு இந்த veeralakshmi அவ்வளவு சாதாரணமா விட்டுருவேனா? நான் ரிவெஞ்ச் எடுத்து பழி வாங்குறவன் நானு.
சரி.
இன்னைக்கு ஏடிஎம்கே என்னை எப்படிலாம் பாடா படுத்து தெரியுமா? இன்னைக்கு அந்த ஏடிஎம்கேக்கு தலைவர் இல்லை,
ஆ அப்படிலாம் சொல்லிடக்கூடாது.
தலைவர் இல்ல இல்ல நான் சொல்றேன் பாருங்க, அந்த லேடி வந்து சிஎம்மா இருக்கும் போது தமிழ்நாட்டுல அந்த லே அந்த லேடியை நேருக்கு நேரா எதிர்த்து போராட்டம் பண்ணி பயங்கரமா போராட்டம் பண்ணி நின்ன ஒரே அரசியல் கட்சி தலைவர் நான் ஒரே அல்ல தமிழ்நாட்டுல.
ம்
திமுக கூட அவங்கள வந்து எதிர்த்து போராட்டம் பண்ணல, நான் பண்ணேன்.
ம் ம்
இப்ப என்னை வந்து அவங்க ஒடுக்குனாங்க, என்னை காயப்படுத்தினாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, அச்சுறுத்தினாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. இன்னைக்கு அந்த கர்மா இன்னைக்கு கட்சிக்கு கட்சி எத்தனை துண்டா போச்சு, பல துண்டா போ இல்ல பல துண்டா நான் சொல்றேன் பாருங்க, கட்சின்னா நிலைமையில இருக்கு, மக்கள் கருத்து நான் சொல்றேன், கட்சி பல துண்டா போச்சு.
அது என்ன கண ம்
தகுதி இல்லாத ஒருத்தர் இன்னைக்கு வந்து கட்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிறாரு.
ம்
ரெண்டாவது வந்து அந்த கட்சியோடைய பணங்கள் வந்து பல இடத்துல வந்து கைமாறி இன்னைக்கு வந்து பினாமியா வந்து நிறைய பேருக்கு வந்து சப்ளை ஆகி இன்னைக்கு வந்து ஏவல் ஏவலா வந்து வச்சு நிறைய பேரை செயல்படுத்துறாங்க. மூணாவது வந்து அந்த அம்மா எப்படி செத்தாங்க எப்படி போனாங்கன்றது யாருக்கும் தெரியாது. ரெண்டாவது அந்த கட்சிக்கு நல்ல பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பணத்தை திருடி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு சிறைக்கு போன A one A two accused ஜெயில எடுத்தாவும் சசிகலா.
அதை நம்ம நல்ல பேருன்னு சொன்னீங்க, கட்சி எடுத்த நல்ல பேருன்னு சொன்னீங்க. அக்யூ சரி.
அதான் கட்சி எடுத்த நல்ல பேரு தான் மக்கள் மத்தியில இதுதாங்க நான் பேரு.
ம்
இந்தியாலேயே வந்து எந்த ஒரு முதலமைச்சரும் மக்கள் பணத்தை திருடிட்டு, மன்னர் ஆட்சி காலத்துல கூட அப்படி இல்லைங்கண்ணா, இந்த மக்களாட்சி காலத்துல மக்கள் பணத்தை திருடிட்டு சிறைக்கு போன ஒரே கட்சி அதிமுக கட்சி.
ம்
காரி துப்புறாங்க மக்கள்.
ரைட்டு.
அப்ப என்ன கொடுமை பத்தின கட்சி இப்படி அழியறத பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்னா பட மாட்டேனா?
இது பயங்கரமான நீலாம்பரி மோட் மாதிரில இருக்கு.
நான் இதுக்கு மேலேயே பழி வாங்குவேன். நான் விடல, இது விடவே மாட்டேன். என்ன என்ன அழிச்சவங்க, என் கட்சியை அழிச்சவங்க, என் சங்கத்தை பேன் பண்ணவங்க, என் பொருளாதாரத்தை முடுக்கினவங்க, அந்த கட்சி அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கிறவன், இதுக்கப்புறம் ஆதரவு கொடுக்குறவன் எல்லாத்தையுமே ரேஞ்சிட்டு பழி வாங்குவேன். ஒத்தவனை விட மாட்டேன் நான்.
ம் ரைட்டு.
இதுதான் இந்த வீரலட்சுமியோட ஸ்டைலு.
ஸோ இப்போ உங்க கட்சியோடைய நோக்கம் என்னக்கா ஃபைனல்? அதான் இப்போ எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்கு இதை வச்சிருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் கண்டனம், எப்பயும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே இவங்க. இவங்க ஆக்சுவலி என்னதான் பண்ண ட்ரை பண்றாங்க?
யாருமே தமிழ்நாட்டுல சண்டை போடலையே, தன் மக்களுக்காக யாரு சண்டை போறதுக்கு இருக்கிறா?
இப்போ தமிழர் முன்னேற்ற படைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதுவும் பிளான் இருக்கா?
கண்டிப்பா பக்கா பிளான்.
என்ன மாதிரியான பிளான் இருக்கு?
அதாவது அப்பதான் என்னோட என்ட்ரி இருக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல.
ஓ, இறங்கிடலாம் முழு நேரத்துக்கு.
முழு இப்போ முழு நேரம் அரசியல் தான்.
இல்ல இல்ல இப்போ முழு அந்த அந்த அரசியல்.
என்னன்னா எனக்கு பொருளாதாரம் கொஞ்சம் தடையா இருக்குது.
ம்ஹும்.
ஏன்னா ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் பணம் தேவை கிடையாது.
ம்ஹும்.
எந்த ஏன்னா நம்ம காமராஜர் கக்கன் போன்றவங்க பணம் இல்லாம தான் அரசியலுக்கு வந்தாங்க.
ம்ஹும்.
நான்வெஜ் சாப்பிட்னா கூட உதவியாளர் கூட நல்லா காமராஜர் ஐயா நான்வெஜ் சாப்பிடலாம் வாப்பான்ன உடனே அப்பா பரவாயில்ல மட்டன் சிக்கன் முட்டை அது பறக்கிறது ஓடுறது எல்லாமே வரும் போல இருக்குன்னா ஒரே ஒரு முட்டை, அவருக்கு ஒரு முட்டை இவர் ஒரு முட்டை பாரு, என்னங்கய்யா நான்வெஜ்னா அவ்வளவுதான், நான்வெஜ்னா இது அசைவம், உனக்கு ஒரு முட்டை எனக்கு ஒரு முட்டை.
ம்.
அப்படி வாழ்ந்த இந்த தலைவருக்கு அரசியல்ல சிஎம்மா முதலமைச்சராகவே இருக்கிறப்ப அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த நம்ம ஐயா வழி வந்தவங்க நம்ம அவங்களுடைய கொள்கையை தான் நாங்க பின்பற்றி நான் வாழுறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படி இருக்கிறப்ப அரசியல்ல வந்து சில அடிப்படை தேவைகளுக்காக சில எல்லாம் ஒரு நிர்வாகத்துக்காக வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு பொருளாதாரம் தேவைப்படுறதுனால அதை அதை வந்து என்னுடைய வேர்வை சிந்தி என்னுடைய சுய தொழிலால நாங்க வந்து அதை வந்து ஏதோ ஒரு பிசினஸ் நாங்க ஏதோ ஒண்ணு பண்ணி அதுல பணத்தை நம்ம தயார் பண்ணி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா என்னுடைய களம் அதுல இருக்கும்.
புரியுது. ம். சமாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் இருக்கணும். ம்.
அந்த களத்துல தேர்தல் நேரத்துல இந்த veeralakshmi பங்கு பெரும் பங்கா இருக்கும்.
ம்ஹும்.
அதுல வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிற இடத்துல நான் அந்த veeralakshmi இருப்பேன்.
தனியா இருக்கிற மாதிரிங்களா இல்ல ஏதாவது
அது அப்ப முடிவு பண்ற சூழ்நிலை.
அப்போ முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அரசியலை பொறுத்த வரைக்கும் தனிச்சின் தனிச்சையா இல்ல எப்படி பயணிக்க போறோன்றது வந்து அப்ப தேர்தல் நேரத்துல அப்ப மக்கள் மனதுல என்ன என்னவா என்ன எதிர்பார்க்கறாங்கன்றத மக்கள் மத்தியிலே அந்த தீர்ப்பை நான் விட்டுருவேன். அவங்க என்ன செய்ய சொல்றாங்களோ அதை நான் செய்வேன்.
இவ்வளவு நேரம் என் கூட பொறுமையா இருந்து கேட்ட கேள்விக்கெல்லாம் கோவப்படாம பதில் சொல்லி நிதானமா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான களமா மாற எங்களை வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.